தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு முக்கிய கோட்பாட்டு அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா நீட்டை வந்தா ஒழிச்சிடுவேன் நீட்ட வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தவனே முதல் ரத்து செய்யறதே நீட்ட தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநிலப்பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இவங்க கொள்கையே கொள்ளை தானே அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாத பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே

அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்கு தான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்டி பிளாஸ்டி தான் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏன்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை நினைச்சு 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 மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்கொரிகளா அதே மக்களோட ஓட்டு நாம நாள் அதே மக்கள் இருந்தீங்க அப்ப நீங்க ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொறி தற்கொறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொரிகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்கொலைகள் எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்பிடண்டா இருக்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் சொல்ல மறந்துட்டேன் என் நெஞ்சில் குடியிருக்கும்